சந்திர வம்சத்தின் வாரிசான விசித்திர வீரியன் சந்ததி இல்லாமல் இறந்து போனதால் வம்சம் அழிந்து விடுமோ என்ற கவலையில் பீஷ்மர் ஆழ்ந்திருந்தார். அவரது சிற்றன்னையான பரிமளகந்தியும் சத்தியவதி இதே துயரத்தில் இருந்தார். வம்சத்தை தொடர விசித்திர வீரியனின் மனைவிகளான அம்பிகை மற்றும் அம்பாலிகையை மணந்து குழந்தை பெற்றுக்கொள்ளுமாறு பரிமளகந்தி பீஷ்மரிடம் கூறினார். வேதங்களும் நீதி நூல்களும் இதை அங்கீகரிப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் தனது பிரம்மச்சரிய விரதத்தின் காரணமாக பீஷ்மர் அதை மறுத்துவிட்டார். அதற்கு பதிலாக முனிவர்கள் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ளும் முறையை பரிமளகந்திக்கு அவர் பரிந்துரைத்தார். அப்போது பரிமளகந்தி தனது கன்னி பருவத்தில் பராசர முனிவர் அருளால் தனக்கு வியாசர் என்ற தெய்வீக புதல்வன் இருப்பதாகவும் அவர் மூலம் விசித்திரவீரியனின் மனைவிகளுக்கு குழந்தை பேறு கிடைக்கச் செய்யலாம் என்றும் கூறினார். பீஷ்மரும் இதற்கு சம்மதித்தார். பரிமளகந்தியின் அழைப்பை ஏற்று வியாசர் தோன்றி தனது அருளால் அம்பிகை, அம்பாலிகை ஆகியோருக்கு குழந்தை பேறு அளித்தார். இதன் விளைவாக திருதராஷ்டிரன் பிறவிக்குருடனாகவும் பாண்டு உடல் வெளுத்தவனாகவும் விதுரன் பேரறிவுடனும் அழகுடனும் பிறந்தனர். இவ்வாறு குரு வம்சம் தழைக்கத் தொடங்கியது. இது பீஷ்மருக்கும் பரிமளகந்திக்கும் பெரும் திருப்தியை அளித்தது.